வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். நாளை முதல் மின்சார கட்டணம் 22% குறைப்பு. மின்சார கட்டண குறைப்பால் உணவுப் பொருட்களின் விலைகளும் குறைப்பு. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு சுகாதார அமைச்சர் குழு விஜயம். பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் பணி புறக்கணிப்பு கைவிடப்பட்டது. மூளைக்காய்ச்சல் பரவல் காலி சிறைச்சாலையில் முக்கிய தீர்மானம். நாளை முதல் அமுலாகும் வகையில் மின் கட்டணத்தை 22.5% குறைப்பதற்கு இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அனுமதி வழங்கியுள்ளது. மின்சார கட்டண குறைப்பு தொடர்பான முன்மொழிவுகளை இலங்கை மின்சார சபையில் அண்மையில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவுக்கு அனுப்பியிருந்தது. இந்நிலையில் அது தொடர்பில் பொதுமக்களின் கருத்துக்களை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு ஆராய்ந்து புதிய மின் கட்டணத்தை குறைப்பதற்கான அனுமதியை வழங்கியுள்ளது. இதற்கமைய 0 முதல் 30 வரையான மின் அலகு ஒன்றின் கட்டணம் 2 ரூபாயினாலும் 31 தொடக்கம் 60 வரையிலான அலகு ஒன்றின் கட்டணம் 11 ரூபாயினாலும் குறைக்கப்பட்டுள்ளது. 61 முதல் 90 வரையான அலகு ஒன்றின் கட்டணம் 12 ரூபாயினாலும் 91 முதல் 120 வரையிலான அலகு ஒன்றின் கட்டணம் 20 ரூபாயினாலும் 121 முதல் 180 வரையிலான அலகு ஒன்றின் கட்டணம் 8 ரூபாயினாலும் குறைக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. மின் கட்டண குறைப்பால் உணவுப் பொருட்களின் விலைகளும் குறைக்கப்படக்கூடிய சாத்தியங்கள் காணப்படுகிறது. மின்சார கட்டணம் குறைக்கப்படும் நிலையில் உடன் அமலாகும் வகையில் உணவுப் பொருட்கள் சிலவற்றின் விலைகளும் குறைக்கப்பட்டுள்ளன. சிற்றுண்டி சாலைகள் மற்றும் விருந்தக உரிமையாளர் சங்கம் இதனை தெரிவித்துள்ளது. இதன்படி ஃப்ரைட் ரைஸ் கொத்து என்பன 25 ரூபாயினால் குறைக்கப்பட்டுள்ளது. பராட்டா, முட்டை ரொட்டி மற்றும் சிற்றுண்டிகள் என்பன 10 ரூபாவாக குறைக்கப்பட்டுள்ளது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு சுகாதார அமைச்சர் குழு விஜயம் செய்ய உள்ளது. தற்போதைய நிலவரம் தொடர்பில் ஆராய்வதற்காக சுகாதார அமைச்சின் குழு ஒன்று சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு செல்ல உள்ளது. குறித்த வைத்தியசாலையில் பதில் வைத்திய அத்தியட்சகர் தொடர்பில் தற்போது சர்ச்சை ஏற்பட்டுள்ளது. வடக்கு சுகாதாரத்துறையில் ஏற்பட்டதாக கூறப்படும் பல்வேறு முறைகேடு தொடர்பில் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அண்மையில் சமூக வலைதளங்களில் வெளிப்படுத்தியிருந்தார். இந்நிலையில் குறித்த வைத்தியசாலையின் வைத்தியர்கள் எதிர்ப்பை அடுத்து அவர் இடமாற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து அந்த தீர்மானத்துக்கு பொதுமக்கள் கடும் கண்டனத்தை வெளிப்படுத்தி வைத்தியசாலைக்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் பின்னர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா கலந்துரையாடுவதற்காக கொழும்புக்கு அழைக்கப்பட்ட நிலையில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் புதிய பதில் வைத்திய அத்தியட்சகராக கோபால் மூர்த்தி ராஜீவ் நியமிக்கப்பட்டார். இவ்வாறான சூழலில் இன்றைய தினம் ராமநாதன் அர்ச்சுனா சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு சென்றதை அடுத்து அங்கு அமைதியின்மை ஏற்பட்டிருந்தது. தாம் இன்னும் பதவி தொடர்வதாகவும் தமக்கு வழங்கப்பட்டுள்ள விடுமுறை நேற்றுடன் நிறைவடைந்த நிலையில் இன்றைய தினம் கடமைகளுக்காக திரும்பியதாகவும் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். அங்கு கடமையாற்றிய கோபால் மூர்த்திராஜுக்கும் ராமநாதன் அர்ச்சுனாக்கும் இடையில் வாக்குவாதம் இடம்பெற்றிருந்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்திருந்தார்.
அதனையடுத்து காவல்துறையினர் தலையிட்டு நிலைமையை கட்டுப்பாட்டுக்கு கொண்டுவர முற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் சில மணி நேரத்துக்கு பின்னர் வைத்தியர் இராமநாதன் அர்ச்சுனா அங்கிருந்து வெளியேறியிருந்தார். அதிகளவான காவல்துறையினர் வைத்தியசாலை வளாகத்தில் பாதுகாப்பில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் குறித்த பிரச்சினை தொடர்பில் ஆராய்வதற்காக நாளைய தினம் சுகாதார அமைச்சின் குழு ஒன்று சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளது குறிப்பிடத்தக்கது. பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் பணி புறக்கணிப்பை கைவிடப்பட்டது. பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் தொழிற்சங்கம் முன்னெடுத்து வந்த பணி புறக்கணிப்பு நேற்றுடன் கைவிடப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் மற்றும் கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்தாவுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் குறித்த போராட்டம் கைவிடப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வேதனம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் தொழிற்சங்கத்தினால் கடந்த 75 நாட்களாக தொடர்ச்சியாக பணி புறக்கணிப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வந்தமை குறிப்பிடத்தக்கது. காலி சிறைச்சாலையில் உள்ள கைதிகளை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தாமல் இருப்பதற்கும் உறவினர்களை சந்திப்பதற்கு அனுமதியை இடைநிறுத்துவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. காலி சிறைச்சாலையில் கைதிகளுக்கிடையே மூளைக்காய்ச்சல் நோய் பரவி வருவதால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை திணைக்களம் தெரிவித்துள்ளது. காலி சிறைச்சாலையில் மூளைக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட கைதி ஒருவர் உயிரிழந்தார். அத்துடன் மூளைக்காய்ச்சல் என சந்தேகிக்கப்படும் 3 கைதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை சுகாதார பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். அவர்கள் தற்போது காலி கராப்பட்டிய போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மூளைக்காய்ச்சல் நோயினால் காலி வந்துரம்ப பகுதியைச் சேர்ந்த 26 வயதுடையவரே உயிரிழந்துள்ளார். போதைப் பொருள் தம்வசம் வைத்திருந்த குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். 5 மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் சில மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி களுத்துறை, கண்டி, கேகாலை, நுவரேலியா மற்றும் இரத்தினபுரி ஆகிய 5 மாவட்டங்களுக்கு இவ்வாறு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. கிளப் வசந்த கொலை விவகாரம் மேலும் சில தகவல்கள் வெளியாகியுள்ளது. கிளப் வசந்த என்று சுரேந்திர வசந்த பெரேரா உள்ளிட்ட 2 பேர் அண்மையில் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் மேலும் சில தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த சம்பவத்தில் துப்பாக்கிதாரிகள் பிரவேசித்த மற்றும் தப்பிச் செல்ல பயன்படுத்தப்பட்ட வாகனங்களுக்கான கொடுப்பனவு மற்றும் உதவிகளை தற்போது சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ள வர்த்தக நிலையத்தின் உரிமையாளரான துலான் மஞ்சுளாவை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இதேவேளை குறித்த வர்த்தக நிலையத்தினுடைய உரிமையாளரின் சகோதரிடமும் வாக்குமூலம் பெறப்பட்டிருந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. வர்த்தக நிலையத்தில் திறந்து வைப்பதிலிருந்து துப்பாக்கிதாரர்களுக்கான தகவல்களை காணொலி வாயிலாக வழங்கினாரா என்பது தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வாய்வின் போது இதுவரையில் 52 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ளன. கொக்கு தொடுவாய் மனித புதைகுழியிலிருந்து இதுவரை 52 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ளதாக முல்லைத்தீவு மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி கனக சபாபதி வாசுதேவ தெரிவித்துள்ளார். குறித்த மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வாய்வில் 10ஆம் நாளான நேற்றைய தினம் அகழ்வாய்வு பணிகள் நிறைவடைந்த பின்னர் அவர் ஊடகங்களுக்கு இதனை குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் இந்த மனித புதைகுழியிலிருந்து மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அனைத்தும் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் நேற்று துப்பாக்கிச் சின்னம் மற்றும் சிறப்பு கோர்வையில் சான்ற பொருட்களும் மீட்கப்பட்டுள்ளது. அடுத்து வரும் நாட்களில் இந்த புதைகுழி தொடர்பான சில நீதிமன்ற நடவடிக்கைகள் தொடரும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நேற்று முதல் காணாமல் போயிருப்பதாக சந்தேகிக்கப்படும் 4 பாடசாலை மாணவர்கள் தொடர்பான முறைப்பாடு ஒன்று நேற்று காலை தங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருப்பதாக தலவாக்கலை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். தலவாக்கலை கிரேட் வெஸ்டர்ன் லூசா தோட்டத்தைச் சேர்ந்த 15 வயதான சிறுவர் ஒருவரும் 16 வயதான 3 சிறுமிகளும் இறுதிய வகுப்புக்கு செல்வதாக கூறி வீட்டிலிருந்து வெளியேறிய நிலையில் இதுவரை வீடு திரும்பவில்லை. நேற்று காலை வீட்டிலிருந்து வெளியேறிய அவர்கள் நேற்று காலை வரை வீடு திரும்பாத நிலையில் அவர்களின் பெற்றோர் காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். அதன் அடிப்படையில் விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதாக தலவாக்கலை காவல்துறையினர் தெரிவித்தனர். அதே நேரம் காணாமல் போயிருப்பதாக சந்தேகிக்கப்படும் 4 பேரில் ஒரு சிறுமி அவரது பெற்றோருக்கு நேற்று பிற்பகல் தொலைபேசியில் தான் நாவலப்பட்டி பகுதிக்கு செல்வதாக கூறியிருக்கிறார். இந்த தொலைபேசி அழைப்பு வந்த இலக்கத்தை அடிப்படையாக விட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கனடாவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இலங்கை இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கனடாவின் டொரண்டோவில் இரு வர்த்தக குழுக்களுக்கு இடையில் ஏற்பட்ட முறுகல் காரணமாக இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் அந்த இளைஞர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் மீசாலையிலிருந்து கனடா சென்று அங்கு வியாபாரம் செய்து வந்த 29 வயதுடைய இளைஞரே உயிரிழந்துள்ளார். இவர் தந்தை கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் கனடா சென்று தொழில் நடவடிக்கைகளை ஆரம்பித்திருந்ததாகவும் பின் அவரது மகன் அங்கு கல்வி கற்கும் வேளையில் வியாபார நடவடிக்கையில் ஈடுபட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தொழில் செய்யும் இடத்தில் இரு வியாபாரிகளுக்கிடையில் தகராறு ஏற்பட்டதாகவும் அதில் ஒரு தரப்பினர் துப்பாக்கிச் சூட்டில் இந்த இளைஞன் பலியானதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக கனடா டொரண்டோ காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. 2 பேருந்துகள் ஒன்றுடன் மோதி விபத்து, பலர் காயம். கொஸ்வத்த தலங்காம பகுதியில் 2 தனியார் பேருந்துகள் ஒன்றுடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் 10க்கும் மேற்பட்டோர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கடுவலிலிருந்து கொள்ளுப்பட்டி நோக்கி பயணித்த பேருந்து, மீகொடையிலிருந்து புறக்கோட்டை நோக்கி பயணித்த பேருந்துமே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.